வணக்கம்டா மாப்ள, சென்னையிலிருந்து கபடி விருந்து காத்துக்கிட்டு இருக்கு இப்போதைக்கு Telugu Titans and Haryana Steelers.
Ajit Pawar then Shubham Shinde ரெண்டு பேருமே ஒரே இது இந்த இடத்துல சேம் அது டெக்னிக்கே பேக் ஹோல்ட் போட்டு பண்ணியிருக்காங்க.
ராகுல் சத்பால் இதைத்தான் செஞ்சிருக்கணும். ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். விசாகப்பட்டினத்துல 2 ஜெயிச்சாங்க, 2 தோத்தாங்க. இங்க வாய்ப்பு இல்லாமா மல்டிபிள் பாயிண்ட்ஸ் வந்து சேருது விஜய் மாலிக்கு. ஆங்கிள் ஹோல்டு போட்டாலும் தைரியமா நான் வருவேன்னு ட்ரை பண்ணி பார்த்தார். கிக்குக்கு முயற்சி. அப்பா இப்பதான்ப்பா யோசிச்சு விளையாண்டுருக்கார்.
எனக்கு தெரிஞ்சு இது ஃபர்ஸ்ட் மாதிரி பண்ண கிடையாது. இந்த இடத்துல சூப்பர் ரைடு இருக்கு.
வந்துருச்சுங்க, 4 பாயிண்ட் வருதுங்க.
ஹைட் பிளேயரை வந்து நம்ம அந்த இடத்துல ஆங்கிள் பிடிக்க கூடாதுங்க. இன்னொன்று சென்டர் மேன் இருந்தால் ஜெயதீப் அந்த இடத்துல பாயிண்ட் வந்திருக்கும். இந்த இடத்துல பாருங்க, சேம் வினய் தேவையில்லாத ஒரு ரைட் பாயிண்ட். ஏன்னா வந்து இது தேவைப்படாது. ஏன்னா ஆல்ரெடி 3 பாயிண்ட் தான் இருக்கு, அவங்க 3 பேர் இருக்காங்க அங்க.
ஜெயசூர்யா அண்ட் ராகுல் சத்பாலையும் கொஞ்சம் நீங்க என்ன லக்கி பாயிண்டா இருக்கு, 2 பாயிண்ட் போலவே அண்ட் போனஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு super raid, UPI light super raid செஞ்சிருக்காரு மயங்க். எப்படின்னா போனஸ் கொடுத்தாங்க சுலபமா, அப்புறம் இவர் ஒரு உதய போட்டார். ராகுல் சத்பால் காத்துக்கிட்டு இருக்காரு, உன்னை பிடிக்கிறேன் பார் அப்படின்னு. சாஹில கொண்டு வந்தாங்க, அதான் மடக்கி இருக்காருங்க. உள்ள அனுப்பி வச்சதுக்கான வேலையை வந்து ராகுல் ஆரி கரெக்டா பண்ணியிருக்காரு. அல்ட்ரா டெக் டூ ஆர் chance இல்லாமா வெளில போறதுக்கு எகிரி குதிச்சு ஓடி வந்தார். அந்த மிட்ல தாண்டி நினைச்சாரு பிரஃபுல். அண்ட் இங்க do or die, ultra tech do or டைல பாயிண்டோட சிவமா இல்ல வினய் 4 பாயிண்ட் வச்சுக்கோ. சான்ஸ் இருக்கா? போனஸ் பார்த்தார், ஒர்க் அவுட் ஆகல. அதாவது 20 செகண்ட் யோசனை செஞ்சதுக்கு அப்புறமா நான் அட்டெம்ப்ட் போடுறேன்னு போனார் மயங்க். ஸோ டேக்கிள் பாயிண்ட்ஸை பிரிச்சு பார்த்தோம்னா 7-4 ஆல் அவுட் பாருங்க. தெலுங்கு டைட்டன்ஸுக்கு 4 இருக்கு, இங்க 2 தான் இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் தான் அவங்கள லீட்ல கொண்டு போய் உட்கார வச்சிருக்கு.
இப்போ போன ரைட்ல எல்லாமே டச் பாயிண்ட் தான், போனஸ் ட்ரை பண்ணவே கிடையாது.
கண்ட்ரோல் பண்ணிட்டு Telugu Titans போய்கிட்டு இருக்கும் போது ஜெயசூர்யா ரெய்டர் அந்த இடத்துல ஒரு டிஃபென்ஸுக்கான முயற்சியை போட்டு அவுட் ஆயிருக்கார். ப்ரோ கபடி லீகோட மேட்சஸ் அட்லீஸ்ட் ஒரு 50% போட்டிகள் சென்னையில நடக்கணும் அப்படின்றது. ஆனா இங்க Telugu Titans ரேடிங்லயும் டிஃபென்ஸ்லயும் தொடர்ந்து பாயிண்ட்ஸ் எடுக்கிற காட்சி. இங்க சூப்பர் டேக்கிள்ல மாட்டி இருக்காரு. Birla white tiles take super டேக்கிளை நிகழ்த்தி ஒரு சின்ன நம்பிக்கை ஹரியானா ஸ்டீலர்ஸ் பக்கம். வந்துட்டாரு உங்க பையன் வந்துட்டாரு ரெய்டுக்கு. பிரபஞ்சன் சொல்லுங்க அவரை பத்தி.
கன்ஷாம் நம்ம வந்து நேபாளில இருந்து வந்து வந்த ஒரு பிளேயரு. அவ்வளோ டிசிப்ளின், ஒரு ஃபிட்னஸ், பிசிக்கு, அவ்வளோ டெடிகேஷன் இருக்கும் அந்த பிளேயருக்கு. லாஸ்ட் முறையில் அவ்வளோ அற்புதம் விளையாண்டாரு. இந்த இடத்துல அவரை மடக்கி பிடிச்சிருக்காங்க.
ஓகே, இந்த ஆட்டம் நம்ம ஜெயிக்க போறது கிடையாது, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம், அவங்களுக்கு என்ன கெத்து இருக்கு அப்படின்னு பார்க்கலான்றது தானே அவங்க தாட். பட் இங்க அதுக்கு முன்னாடி நல்ல முயற்சி. தொடர்ச்சியாக 5 தோல்விகளை முதல் முறையாக தழுவுறாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ்.